நீங்கள் தினமும் சமைக்கிற பாத்திரம்தான் ஒரு நாள் உங்கள் உடல் நலனை கெடுப்பதாக இருந்தால் அது ஒரு பயங்கரமான சிந்தனை அல்லவா? ஆனால் இது உண்மை. அலுமினிய பாத்திரங்கள் நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கக்கூடும் என்று பல ஆய்வுகள் சொல்லுகின்றன. இன்று இந்த வீடியோவில் நம் சமையலறையில் தினமும் உபயோகிக்கும் அலுமினிய பாத்திரங்கள் எப்படி நம் உடலுக்குள் நுழைந்து நம்மை மெதுவாக பாதிக்கிறது என்பதையும் அதிலிருந்து எப்படி பாதுகாப்பாக இருக்கலாம் என்பதையும் பார்க்க போகிறோம். அலுமினியம் என்றால் என்ன? அலுமினியம் பூமியில் அதிகமாக காணப்படும் உலோகங்களில் ஒன்று. இது எடை குறைவானது, வெப்பம் விரைவாக பரவக்கூடியது, விலை குறைவானது என்பதால் உலகம் முழுவதும் பாத்திரங்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. குடும்பம் ஒன்றில் குறைந்தபட்சம் ஐந்தாறு அலுமினிய பாத்திரங்களாவது இருக்கும். ஆனால் ஒரு கேள்வி, அந்த பாத்திரங்களின் மூலம் அலுமினியம் நம்முடைய உணவுக்குள் கலக்குமா? அது உடலுக்கு என்ன விளைவுகளை தரும்? அலுமினியம் உணவுக்குள் எப்படி புகுகிறது என்பதை பார்ப்போம். அலுமினியம் தனியாக இருக்கும் போது பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் சமைக்கும் உணவுகளில் அமிலம் இருந்தால், அதாவது தக்காளி, புளி, தயிர், எலுமிச்சை, வினிகர் போன்றவை அலுமினியத்துடன் வேதியியல் வினை செய்யும். அப்போது சிறு சிறு அளவில் அலுமினியம் கரைந்து உணவுக்குள் சேரும். பழைய பாத்திரங்களில் மேல்பூச்சு உதிர்ந்திருந்தால் அது இன்னும் வேகமாக கலக்கக்கூடும். அந்த கலந்த அலுமினியம் நாம் சாப்பிடும் போது உடலுக்குள் செல்கிறது. உடல் இதை முழுமையாக வெளியேற்ற முடியாத போது சிறிது சிறிதாக அது மூளை, எலும்பு, கல்லீரல் போன்ற உறுப்புகளில் தேங்கும் என்று சில ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. விஞ்ஞான ரிப்போர்ட் மற்றும் மருத்துவ ஆய்வுகள் என்ன கூறுகின்றன என பார்க்கலாம். சில ஆய்வுகள் கூறுகின்றன, நீண்ட கால அலுமினியம் உட்கொள்ளல் நரம்பு அமைப்பை பாதிக்கலாம். சில ஆராய்ச்சிகளில் அல்சைமர் போன்ற நரம்பியல் நோய் மற்றும் அலுமினிய சேர்க்கை இடையே தொடர்பு இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளன. ஆனால் இதுவரை அதற்கான உறுதிச் சான்றுகள் இல்லை. மேலும் சில மருத்துவர்கள் கூறுகிறார்கள், சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் உடலில் அலுமினியம் வெளியேறுவதில் சிரமம் ஏற்படலாம். இதனால் அபாயம் அதிகரிக்கும். இது ஒரே நேரத்தில் நம்மை பயமுறுத்தவும் சிந்திக்கவும் வைக்கக்கூடிய உண்மை. எங்கு தவறுகிறோம்? நாம் அலுமினிய பாத்திரங்களை அதிகம் பயன்படுத்தும் போது நடக்கும் சில வழக்கமான தவறுகள். புளிப்பான உணவு அலுமினிய பாத்திரத்தில் வைத்திருப்பது. உதாரணம் ரசம், சாம்பார், தக்காளி குழம்பு, தயிர் சாதம் ஆகியவை.
உணவை நீண்ட நேரம் அதே பாத்திரத்தில் வைத்திருப்பது, இரவு சமைத்து காலை சாப்பிடும் பழக்கம் மிகவும் தவறானது. பழைய பாத்திரங்களை மறுசீரமைப்பு இல்லாமல் பயன்படுத்துவது, கருப்பாகி போன பாத்திரம் உணவில் உலோக கலவையை ஏற்படுத்தும். நமக்கு உண்மையில் இது எவ்வளவு அபாயம்? அதிகம் பயப்பட வேண்டிய அளவுக்கு இல்லை. அலுமினியம் உடலுக்குள் சென்றாலும் ஒரு பகுதி சிறுநீரின் மூலம் வெளியேறிவிடுகிறது. ஆனால் தினமும் ஆண்டாண்டு காலமாக அதிக அளவில் சேருமானால் அபாயம் இருக்கலாம். அதனால் மிதமான பயன்பாடு முக்கியம். பாதுகாப்பாக இருப்பது, புத்திசாலித்தனமாக இருப்பது அவசியம். பாதுகாப்பான மாற்றுகள் இப்போது பார்க்கலாம். நாம் செய்யக்கூடிய பாதுகாப்பான வழிகள். ஸ்டீல் பாத்திரம் பாதுகாப்பானது, நீடித்தது, சுத்தம் செய்ய எளிதானது. காஸ்ட் இரும்பு இரும்பு உணவுக்குள் சேர்வது நன்மை தரும், ஆனால் பராமரிப்பு அவசியம். அனோடைஸ்டு அலுமினியம், இதில் ஒரு பாதுகாப்பு அடுக்கு இருக்கும், அதனால் அலுமினியம் உணவுக்குள் கலப்பது குறையும். செராமிக் மற்றும் கிளாஸ் பாத்திரங்கள் புளிப்பான உணவுகளுக்கு சிறந்தவை. பழைய பாத்திரங்களை நேரத்தில் மாற்றுங்கள். கருப்பாக உடைந்திருக்கும் பூச்சு உதிர்ந்த பாத்திரங்கள் உடனே மாற்றப்பட வேண்டும். புளிப்பான உணவுகளை அலுமினிய பாத்திரத்தில் சமைக்காதீர்கள். பாத்திரம் பளபளப்பாக இருந்தாலும் அடிக்கடி சுத்தம் செய்யவும். உணவுகளை குளிர வைத்து அதே பாத்திரத்தில் வைக்க வேண்டாம். புதிய பாத்திரம் வாங்கும் போது ஃபுட் கிரேட் அனோடைஸ்டு என்ற குறியீட்டை பாருங்கள். ஒரே வகை பாத்திரத்தில் ஆண்டாண்டு காலமாக சமைக்காமல் மாற்றி மாற்றி பயன்படுத்துங்கள். விழிப்புணர்வு. அலுமினிய பாத்திரங்கள் பயம் கொள்ள வேண்டியவை அல்ல, ஆனால் அறிவோடு அணுக வேண்டியவை. நமக்கு அறிவு இருந்தால் எந்த பொருளும் பாதுகாப்பாக மாறும். இது உணவுக்காக மட்டுமல்ல, குடும்ப நலனுக்காகவும் தான். நான் சில வாரங்களுக்கு முன் அலுமினிய பாத்திரம் வாங்கினேன். இரண்டு வாரம் வரை நன்றாக இருந்தது. மூன்றாவது வாரத்தில் பாத்திரத்திற்குள் மேல் பூச்சு உதிர்ந்து விட்டது. பிறகு அதை நான் பயன்படுத்தவில்லை. தயவு செய்து அலுமினிய பாத்திரம் வாங்கினால் குவாலிட்டியை செக் பண்ணுங்கள். இப்பொழுது விற்கப்படும் பாத்திரங்கள் தரமற்றவையாக உள்ளது. இன்றே உங்கள் சமையலறையை ஒரு முறை பாருங்கள். எத்தனை அலுமினிய பாத்திரங்கள் உங்களிடம் இருக்கின்றன? அவை எத்தனை பழையவை? அவை அனைத்தும் நம் ஆரோக்கியத்திற்கு பயனுள்ளவையா? நம் சமையலறைதான் நம் மருந்தகம். ஆனால் தவறான பாத்திரம் நம் நஞ்சாக கூட ஆகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக் செய்யவும், உங்கள் குடும்பத்தாரோடு ஷேர் செய்யவும். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த பாத்திரம் பயன்படுத்துகிறீர்கள் என்று கமெண்ட் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.